வணக்கம் நண்பர்களே, கிருஷ்ணதந்திரம் கதையின் ஏழாவது கதைப்பகுதி. அந்த இன்ட்ரோவை பார்த்துட்டு கதைக்குள்ளே போகலாம். மன்னாருடைய புகழ் அப்போதைக்கு தஞ்சையை ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்த அரசருக்கும் கீழே இருந்த இசைக்கலைஞர்கள் காதுக்கு போகுது. அந்த இசைக்கலைஞர்களில் ஒருத்தர் தான் நாதுராம் கோகலே அப்படின்றவர். இதோட சென்ற கதைப்பகுதியின் இன்ட்ரோ முடிஞ்சிருந்தது. அதனுடைய தொடர்ச்சி என்னன்றதை இப்போ பார்ப்போம். நாதுராம் கோகலே ஒரு பெரிய இசை மேதை. குறிப்பாக காற்றிசை எனப்படும் புல்லாங்குழல் எடுத்து இசைப்பதில் மகா மேதை. அவருக்கு மன்னாரின் வாசிப்பும் அதன் எதிரொலிகளும் தெரிய வந்தன. அவருக்கு மட்டுமா, நாயக்க மன்னனுக்கும் தான். மன்னன் கோகலையை பார்த்து கேட்டான், கோகலே, நீங்களும் தான் குழல் வாசித்து மயக்குகிறீர்கள். உங்களால் அந்த மன்னாரை போல ஆடு மாடுகளை மயக்க முடியுமா? உங்கள் இசையால் பட்டமரம் துளிர்க்குமா? அரசே, நிச்சயம் குழல் இசையால் அப்படியெல்லாம் எதையும் செய்ய முடியாது. அந்த நபரிடம் வேறு ஏதாவது மாயா விசேஷம் இருக்க வேண்டும். மாயா விசேஷமா? அப்படியென்றால்? அதெல்லாம் அவரது சித்து வேலையாக இருக்கும். மாயமென்றால் பயத்துடன் ஒரு மந்திரவாதியாக மட்டுமே பார்ப்பார்கள். குழலால் எனும்போது தெய்வீகமாக அல்லவா கருதுவார்கள்? நிச்சயமாக எனக்கு அதில் சந்தேகமில்லை. சரி, அந்த மன்னாரை நமது அவைக்கு சிறப்பு விருந்தினராக அழைத்து சோதித்து பார்த்து விடலாமா? தாராளமாக. நாயக்க மன்னரின் கட்டளை செயல் வடிவம் பெற ஆரம்பித்தது. என்ன நடக்க போகுதுன்றதை அடுத்தடுத்து கண்டினியூவாக பார்ப்போம். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். சென்ற கதை பகுதியில் பைராகியும் தமிழழகனும் பேசிகிட்டு இருக்கிறப்ப தமிழழகன் அந்த புதையலை பற்றி ஏதோ பேசினான். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றதை இப்போ கேட்டு தெரிஞ்சுப்போம். தமிழழகன் புதையலை பற்றி பேசவும் பைராகி சிரிச்சுக்கிட்டே, இன்னைக்கு ராத்திரியே நான் இடத்த சொல்கிறேன், நீ தோண்டி புதையலை எடுத்துக்க அப்படின்றாரு. அப்போ முதல்ல புதையல், அதுக்கப்புறம் தான் ஜீவசமாதி அப்படின்றான் கண்களை சிமிட்டுக்கிட்டு தமிழழகனும். பைராகியும் ஆமோதிக்கிறாரு. ஆனால் மனசுக்குள்ள புதையலை எடுக்கிற உனக்கு அதை அனுபவிக்கிற விதி இருக்கோ இல்லையோ தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இங்கேருந்து இப்போ திரௌபதி அம்மன் கோவிலுக்கு வரலாம். அன்புமணி வீட்டிலேருந்து கிளம்புன ஷியாமலா நேராக திரௌபதி அம்மன் கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கா. வீட்டிலேருந்து கிளம்புனதுமே அன்புமணிக்கு கால் பண்ணியிருப்பா. அவன் புதுக்கோட்டைக்கெல்லாம் போகல, திரௌபதி அம்மன் கோவிலில் தான் இருக்கேன்னு சொல்லவும் இவளும் அங்கே போயிட்டுருக்கா. கோவிலுக்கிட்ட வந்துடுறா. உள்ளே பார்த்தா அன்புமணி சாமியை பார்த்தபடி சமணம் போட்டு உட்காந்துட்ருக்கான். இவ கொலுசு சத்தம் கேட்டு இவ வந்துட்டா அப்படின்னு திரும்பி பார்க்குறான். வர்றப்பவே இவளை எந்த விதத்துலையும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்கா. ஷியாமலா தான் பேச ஆரம்பிக்கிறா. என்னப்பா இங்கே வந்து சாமியார் மாதிரி மௌனமாக உட்காந்துட்ட? உன்னை தேடிக்கிட்டு உன் வீட்டுக்கே போயிட்டேன் தெரியுமா? மனசே சரியில்லை ஷியாமலா, அதான் கோவில் பக்கம் வந்தேன். சாரி அன்பு, என் அப்பா உன்னை எப்போவுமே ஒரு சிப்பந்தியாக தான் பார்க்குறாரு. அவரால் அதுக்கு மேலே பார்க்க முடிய மாட்டேங்குது. I am very sorry. விடு ஷியாமலா. ஆமாம், இந்த மத்தியான வேளையில் என்ன தேடிக்கிட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்கியே? எங்க உன் கூட வந்த அந்த ராகவ்? ராகவ் அவனை விடு, நான் உன்னை பார்க்க வந்த விஷயத்த சொல்லிடுறேன்.
எங்களுக்கு மியூசிக்கில் ஒரு குருநாதர் இருக்கார். தேவராஜன் மாஸ்டர்னா மியூசிக் இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்கும் தெரியும். நம்ம பாரம்பரிய இசையில் இருந்த வெஸ்டர்ன், ஜாஸ், இப்போ போடப்படுற குத்துப்பாட்டு வர எல்லாத்த பற்றியுமே ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கிறவர். அவரால் சங்கராபரணமும் பாட முடியும், நாக்கமுக்கவும் பாட முடியும். அப்படி ஒரு இசைஞானி. அவருக்கு என்ன ஷியாமலா? அவருக்கு அஞ்சு நிமிஷ கால அளவுக்கு புல்லாங்குழலில் ஒரு பேக்கப் வேணுமா? அது என்ன கான்செப்ட்னு நான் உனக்கு விளக்கமாக சொல்கிறேன். ஷியாமலா, இதை நீ என்கிட்ட பேசி உனக்கு என்ன பிரயோஜனம்? நான் என்ன உன் அப்பா மாதிரி வித்வானா? இவன் இப்படி கேட்கவும் ஷியாமலாவுக்கு எரிச்சலாக வருது. லுக் அன்பு, உன்னால் முடியும்னு நான் நம்புகிறேன். உன்னோட பிரச்சனையே தாழ்வு மனப்பான்மை தான். அதுக்கும் உன்னை காரணம் சொல்ல முடியாது. உன் சூழ்நிலை, அப்புறம் என் அப்பா மாதிரி ஆட்கள் பழகுற முறை, இதெல்லாம் தான். நீ இதையெல்லாம் தாண்டணும். உனக்கு நல்ல எக்ஸ்போஸ் வேணும். நாமெல்லாம் கையெடுத்து சேவிக்கிற அனுமாருக்கே தாழ்வு மனப்பான்மை இருந்திருக்கு. ஜாம்பவான்ற ஒரு கரடி தான் அவருக்கு அவரோட சக்தியை எடுத்து சொல்லி புரிய வச்சுதான். எங்க நானும் அப்படி ஒரு கரடின்னு வச்சுக்கோயேன். ஷியாமலா, சின்ன வயசுலேருந்தே உனக்கு என் மேலே ஒரு கரிசனம், அதான் நீ இப்படி பேசுகிற. நான் சும்மா விளையாட்டாக புல்லாங்குழல் வாசிக்கிறவன். நான் வாசிக்கிறதெல்லாம் என்ன ராகம்னே எனக்கு தெரியாது. ஒரு நாள் வயக்காட்டில் மரத்தடியில் வாசிச்சிட்டு இருந்தேன். உங்கள் அப்பா வந்ததை நான் கவனிக்கலை. அவர் என்கிட்ட வந்து என்னை முறைச்சி பார்த்தார். எனக்கு வெளவெளத்து போச்சு. ஏன்டா இப்படி பிலஹரி ராகத்தை இந்த பாடுபடுத்துகிற? உனக்கு புல்லாங்குழல் கற்றுக்கணும்னு ஆசை இருந்தால் முறையாக என் வீட்டுக்கு வந்து கற்றுக்கோ, அப்புறம் வாசி, இப்படி அதை கொலை பண்ணாதன்ட்டு போனார். அப்போ தான் எனக்கே நான் வாசித்தது பிலகரி ராகம்னு தெரியும். இதை பார், என் அப்பாவை மையமாக வச்சு என்கிட்ட நீ பேசவே பேசாத. ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிஞ்சுக்கோ. என் அப்பா அடிப்படையில் ஒரு கோழை. அவருக்கு பளிச்சுன்னு ஒரு திறமையை எங்கே பார்த்தாலும் முதல்ல பயம்தான் வரும். உன் வரையிலையும் பயம்தான் வந்திருக்கு, அதான் அப்படி பேசியிருக்கார். பாடுறவனுக்கு ராகம் தெரியணுங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் கேட்குறவனுக்கு இனிமை தான் கணக்கு. அந்த இனிமைக்கு பிலஹரி, கல்யாணி, வசந்தா, ஆனந்த பைரவின்னு எந்த பேர் இருந்தால் என்ன? நீ என்ன சொல்கிற ஷியாமலா? நீ எனக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் பேக்கப்பை தர. ஷியாமலா, கமான் மேன், உன் வீட்டில் நீ புல்லாங்குழலை அந்த மன்னார்சாமி ஜீவசமாதி ஃபோட்டோ பின்னாடி சொருகி வச்சுருந்ததை பார்த்தேன். உன் தங்க கோமதி என்னடானா எலியெல்லாம் அந்த புல்லாங்குழலை கடிச்சு போடுறதா சொல்கிறா. எனக்கு ஒரு பக்கம் சிரிப்பாகவும் ஒரு பக்கம் வேதனையாகவும் இருந்தது. நீ புல்லாங்குழல்னு ரொம்ப அழகாக சொல்கிற ஷியாமலா. இந்த ஊரில் ரொம்ப பேர் அதை ஓட்ட குச்சின்னு தான் சொல்லுவாங்க. ஊரை விடு, எந்த காலத்தில் ஊருங்கிறது தெளிவாகவும் திடமாகவும் இருந்திருக்கு. அதுக்கு எப்போவுமே சராசரிக்கும் கீழான புத்தி தான். நீ இப்போ என் கூட புறப்படுற. எங்கே ஷியாமலா? என் வீட்டுக்கு. அங்கே வந்து நான் கான்செப்ட் சொல்கிறேன், நீ வாசி. அதை நான் அப்படியே என் மாஸ்டருக்கு செல்ஃபோன் மூலமாகவே போட்டு காட்டி பத்து நிமிஷத்தில் ஓகே வாங்கிடுவேன். பை the by, அந்த பேக்கப் என் மாஸ்டருக்கு பிடிச்சிட்டா பத்து லட்சம் ரூபாய் அதுக்கு கிடைக்கும். உனக்கு இன்றைக்கெல்லாம் பத்து லட்சம் ரூபாய் கிடைச்சா எவ்வளவு வசதியாக இருக்கும்.
இதை கேட்டதும் அன்புமணி பத்து லட்சமா அப்படின்னு வாய பழக்கிறான். சலவைக்கு கொடுத்த துணியெல்லாம் வருது. செல்லப்பாதையெல்லாம் வாங்கி அவருடைய லெதர் பேக்கில் வச்சுக்கிட்டு இருக்காரு. மாடி அறையிலிருந்து வெளியில் வந்த ராகவ் இதை பார்த்துட்டு ரொம்ப குழப்பமாகிடுறான். ஏன்னா செல்லப்பா எப்படியும் சென்னை போக தான் வேணுன்ற மாதிரி அவர் ஒரு முடிவோடு இருக்கிறதா தான் இவனுக்கு தெரியுது. இவனையும் பார்த்து நீங்களும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு தூண்டி விடுறாரு. இந்த பக்கம் கோமலா மாமி பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா புரியுது, எப்படியும் இவர் சென்னைக்கு போகிற முடிவுலேருந்து மாற போகிறதில்ல அப்படின்ற தீர்மானம் தான் மாமிக்கு. அதுக்கு தோதா அன்புமணியும் ஷியாமலாவும் வீட்டுக்கிட்ட வர்றதை பார்த்துட்டு இன்றைக்கி ஒரு பெரிய கச்சேரியே நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு நிற்கிறாங்க. உள்ளே வந்த ஷியாமலா எதிரில் நிற்கிற அவங்க அப்பாவை பார்க்குறா. அவரெல்லாம் ட்ரெஸ்லாம் பண்ணிவிட்டு கிளம்ப போகிறதுக்கான தோரணையோடு நின்றுட்டுருக்காரு. என்னப்பா ஊருக்கு கிளம்பிட்டீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டே மாடிப்படி ஏறுறா. அப்பா அவர் ஷியாமலாவை பார்த்து, நீயும் தான் என் கூட வரப்போகிற, உன் ட்ரெஸ்ஸெல்லாம் எப்போவோ பேக் பண்ணி காரில் வச்சாச்சுன்னதும் இவளுக்கு அந்த மாடிப்படிகளில் நெறிஞ்சு முள்ளு கடந்து இவளை குத்துற மாதிரி இருக்குது. அது கூடவே சேர்ந்து என்ன நடந்தாலும் சரி இவர் பேச்சை கேட்கவே கூடாதுன்ற வைராகியமும் வந்துடுது. அவரை பார்த்து சாரிப்பா நான் வரமாட்டேன்னா வரமாட்டேன் அப்படின்னு ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லிடுறான். செல்லப்பாவும் அசர்ற மாதிரி இல்லை. உன் அத்தைக்கு நாம் போகிற வர கூட உயிர் தாங்காதுன்னு இப்போ தான் தகவல் வந்தது, அவளுக்கு கான்ஷியஸே இல்லையா, கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டானதும் ஷியாமலா இப்போ கொஞ்சம் தடுமாறி நிற்கிறா. இவர் சொல்கிறது ஒரு பொய்ன்றது ஷியாமலாவுக்கு தெரியாது. அவர் சொன்னதை கேட்டு மேற்கொண்டு எதுவும் எதிர்த்து பேசாமல் அவள் அறையை நோக்கி நடந்து போகிறான். அப்படியே அன்புமணியை பார்த்து நீயும் மேலே வான்னு சொல்கிறா. அன்பு அப்படியே அங்கே நிற்கிற செல்லப்பாவை பார்க்குறான். அவர் போப்பா உன் சிநேகிதி கூப்பிட்றா, எதுக்கு என்ன பார்க்குற அப்படின்றாரு. அவர் கொடுத்தது அனுமதியா இல்லை ஆத்திரமானு இவனுக்கு புரியாமல் ஒரு வித தயக்கத்தோடவே படிக்கிட்ட நடந்து போகிறான். அப்போ ஷியாமலா என்ன நினச்சாலோ அப்படியே இவனை பார்த்து, அங்கே இரு அன்பு, நான் டேப் ரெக்கார்டு எடுத்துகிட்டு வரேன், நாம் மறுபடியும் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு போவோம், நீ எனக்கு அந்த கான்செப்டை பாடி கொடுத்துரு, போகிறதும் தான் போகிறேன், அந்த கான்செப்டோட போகிறேன், நாளைக்கே போய் என் மாஸ்டர் கிட்ட போட்டும் காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறா ஷியாமலா. ஷியாமலா இதை பேசுகிறப்ப ராகவும் அங்கே தான் நின்றுட்டு இருந்திருப்பான். ஷியாமலா பேசுனதை கேட்ட ராகவுக்கு இவ அவனுடைய கையை விட்டு போகிறாளோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஷியாமலா அவளுடைய அறைக்குள்ளே போகிறா. உள்ளே போயிட்டு ஒரு சின்ன டேப் ரெக்கார்டு எடுத்துக்கிறா. அப்படியே கீழே செல்லப்பாவோட அறைக்கு வரா. அங்கே ஒரு அழகான கிருஷ்ணன் சன்னதி இருக்குது. பக்கத்துலேயே ஒரு வெண்கல பாத்திரமும் இருக்குது. அதில் ஏழு எட்டு புல்லாங்குழல் இருக்குது. அந்த பாத்திரத்து மேலேயும் அர்ச்சனை செய்யப்பட்ட மாதிரி பூக்களும் இருக்குது. அந்த புல்லாங்குழல்கள்லேருந்து ஒரு புல்லாங்குழல் எடுத்து வாய்க்கிட்ட வச்சு அதை வாசிக்க பார்க்குறா. அதுலேருந்து சத்தமும் வருது. அதை எடுத்துக்கிட்டு அன்பு கிட்ட வரா. வந்தவ வா அன்பு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே ராகவை பார்த்து, நான் வர்றதுக்கு எப்படியும் ரெண்டு மணி நேரம் ஆகும், அதுக்குள்ளேயே நீ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு, ஒருவேளை முடிஞ்சதுன்னா என் அப்பா கிட்ட பேசிக்கிட்டே உன் ஸ்டைலில் அந்த கான்செப்டை ரெடி பண்ணிக்கோ, ஒரு பேக்கப்புக்கு ரெண்டு பேக்கப்பாக கொடுப்போம், மாஸ்டருக்கு எது பிடிச்சிருக்கோ அதையே செலக்ட் பண்ணிக்கட்டும்னு விறுவிறுன்னு இறங்கி நடக்க ஆரம்பிக்கிறா. அவளுடைய பேச்சும் செயலும் ராகவையும் செல்லப்பாவையும் ரொம்ப பாதிக்குதுன்றது அவங்க முகம் போன போக்கில் இருந்தே தெரியுது. ராகவுக்கு ஷியாமலா மேலே ஏதோ ஒரு அபிப்பிராயம் இருக்கு போல. ஆனால் ஷியாமலாவுக்கு அப்படி இருக்கிற மாதிரி தெரியலை. என்ன நடக்க போகுதுன்றதை அடுத்தடுத்த கதை பகுதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.